ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க ராகி தோசை எப்படி ஊற வச்சு அரைக்கலாம், அரைச்சி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம்.
இது வந்துட்டு மூணு கிளாஸ் ரைஸ் போட்டிருக்கேன், ஒரு கிளாஸ் ராகி போட்டிருக்கேன்,
இதே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கொடுங்க, நல்லாயிருக்கும். மூணு கிளாஸ் ரைஸு, ஒரு கிளாஸ் ராகி எடுத்துக்கிட்டேன். அரை கப், அரை கிளாஸ்க்கு மேலே கொஞ்சம், முக்கால் கப்பும் இல்லாமல் கொஞ்சம் கம்மியாக உளுந்து இதை கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
முக்கால் கிளாஸ் உளுந்து போட்டிருக்கேன். ஓகே, கழுவிட்டு வந்துடலாம்.
இதில் ஒரு ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் போடலாம்.
இப்போ கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம்.
தோசைனாலே வெந்தயம் போட்டால் தான் கலரும் நல்லாயிருக்கும், மணமும் நல்லாயிருக்கும்.
போட்டு அரைச்சிட்டு
ஸோ வெந்தயம் கொஞ்சம் ஒரு ஸ்பூனுக்கு கம்மியாக போட்டுக்கலாம். ஸோ இதில் நான் ஒரு தோசை ஊற்றி எடுத்துட்டேன் ஆல்ரெடி. ஸோ இன்னொரு தோசை ஊற்றுறேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை இன்றைக்கி எங்கள் வீட்டில் இன்றைக்கி ராகி தோசை. இதில் ராகிக்கு பதிலாக கம்பு, பச்சை பயிறு, கொண்டக்கடலை மிக்சடாகவும் போடலாம். கொண்டக்கடலை, கருப்பு உளுந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியும் போடலாம். கருப்பு உளுந்து போடும்போது தோலை எடுக்காமல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் வாசமாக. ஸோ இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சு கொடுத்தோன்னா பசங்க ஹெல்த்தியாக நல்லா இருப்பாங்க. எப்போ பாரு இட்லி மாவு, தோசை மாவு, அரிசியே வச்சு செய்கிறோம் இல்லையா? அதுக்கு கொஞ்சம் ஒரு ஒரு கிலோ வாங்கி வச்சுக்கிட்டோம்னா ரெண்டு மாதத்துக்கு வரும் இது ராகிலாம். ஸோ இதை ஒரு ஒரு டம்ளர் போட்டு செஞ்சு கொடுத்தோன்னா ஹெல்த்தியாகவும், வயசானவங்க, குழந்தைங்க, நமக்கு எல்லாருக்குமே ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் கிடைக்கும். ஸோ இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெண்டு ராகி தோசையும் சிக்கன் குழம்பும். சிக்கன் கிரேவி சிக்கன் குழம்பு வந்துட்டு நைட்டு செஞ்சது தான். அதை வந்து சிக்கன்லாம் இல்லாமல் கிரேவி மட்டும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அதை தான் சூடு பண்ணி பசங்களுக்கு தொட்டுக்க வைக்கிறேன்.
ராகி தோசை சிக்கன் குழம்பு சிக்கன் குழம்பு
ஏன்னா நான்வெஜ் தான் என் பையனுக்கு கூட சட்னி அரைக்கிறேன்னு சொன்னேன், வேண்டாம் சிக்கன் குழம்புன்னு சொல்லிட்டான். சரி ஓகே, அது ஏன் வேஸ்ட் ஆகுதுன்னு சூடு பண்ணியாச்சு. ஸோ இதான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சிக்கன் குழம்பு. வெறும் சிக்கன் தான், சிக்கன் குழம்பு தான், சிக்கன் இல்லை. ஸோ நைட்டு அதெல்லாம் சாப்பிட்டாச்சு.
ராகி தோசை சிக்கன்.
பசங்க ஹால்லேயே உட்காந்து டிவி போட்டுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் விளையாண்டுட்டு சாப்பிட்டுட்டாங்க. பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிட்டு ஹெல்த்தியாக இந்த மாதிரி செஞ்சு வீட்டில் கொடுங்க, நல்லாயிருக்கும்.